ஆரோக்கியமான வணக்கங்கள். வாராகி அம்மனுக்கு ரெண்டாவது வ- பஞ்சமிக்கு நம்மளுடைய வழிபாடு முடிஞ்சதுங்க. இந்த மாதிரி சுத்தமான விரலி மஞ்சள்ல மாலை கட்டி போட்டிருக்கேன். இந்த மாதிரி சுத்தமான எந்த கெமிக்கல் ரசாயனம் போட்டு இதுல கலர் கோட் பண்ற மஞ்சள் இல்லாம தரமான விரலி மற்றும் கிழங்கு மஞ்சள் விவசாயிங்கிட்ட இருந்து நேரடியா வாங்குறாங்க. ஹோல்சேல் ரேட்லயே எங்க கிட்ட நீங்க வாங்கிக்கலாம். ரேட் எப்படி செக் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்ல பாருங்க, தினம் மஞ்சள் ரேட் போடுவாங்க. அந்த ரேட் படியே நியாயமா நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோங்க. வாங்கிக்கலாம், வாங்கி நீங்களே அரைச்சுக்கலாம். அரைக்க முடியாதவங்களுக்கு நம்ம கிட்ட பவுடருமே கிடைக்குங்க. கால் கிலோ அரை கிலோல இருந்து விரலி, கிழங்கு மற்றும் மஞ்சள் தூள் இதெல்லாமே டன் கணக்குல வரைக்கும் கூட நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இதோட நம்ம நிறைய பழ மரங்களினுடைய விதைகளுமே இலவசமா கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இப்ப கொழுமிச்சையினுடைய விதைகளுமே இருக்குது. நீங்களே வாங்கி எங்க கிட்ட அரைச்சுக்கலாங்க இல்லையா? எங்களோட குவாலிட்டி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம மஞ்சள் மட்டும்தான் பண்றோங்க. தரமான மஞ்சளுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.